சப்பா இப்ப நெசத்துக்கே குசு போட போறேன், ஓடிருங்க. குசு நார போகுது உங்களுக்கு. சங்கர் இண்டாவையாப்பா? யாரு நான் ஒரு வீசின போட்டேன். எதுல போடுறேன் பாரு. மெண்டலு. மணி மாப்பிள்ள, மணி மணிவேலு குயின், வாங்க வாங்க வாங்க. புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கப்பா. இந்த லைவ்ல இந்நேரத்தில் உட்காந்து பேசியிருக்காங்களா? நான் வந்து உத்தம பத்தினி, பர்றா பத்தினி, அதனால தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஃபேஸ்புக் ப்ரோ மணிவேலு, ஆ வாங்க. அருணா தேவி பாட்டி, பின்னால் ஏதும் பிரச்சனை வராது தான் பாட்டி, நான் தான் இங்கே ஹீரோ. என்னடா எப்படா வந்த, எங்கடா போன, என்னடா அங்கே இருக்க? உன்னால சண்டை வருதுடா, போடா நீ மொத ஹீரோ கோரனுக்கிட்டு. உங்க பெயர் சொல்லவே இல்லை. சிலுக்கு சிலுக்கு எங்கடி போன காணா? சிலுக்கு அங்கே போயிட்டா. சிலுக்கு வாடி. ம் மணி மணி மணினாலதான் பிரச்சனையே வருது. மணி நீ வந்தேன்னா இங்கே பிரச்சனை வருது, அதனால உனக்கு பிளாக்கு போ. ஐயோ வேற ஐடியா பண்ணி விட்டுருக்கானா?
என்னது டிலேட் Thirupalai valarmathiயா? ஏ அவன் வேற ஐடிப்பா, அவன் மணி கிடையாதுப்பா. ஏ செல்ல பிள்ளைங்களா, ஏ சிலுக்கு, அவன் மணி கிடையாது. மணி டிபியை வச்சு வேற ஒருத்தன் வந்திருக்கான். அந்த இந்த யூஎஸ்கே யூஎஸ்கேன்னு வந்திருக்கான். அந்த அவர் தான் இந்த ஐடியில் இந்த பிளாக் பண்ணிட்டு திருப்பி வந்துட்டார். இந்த டிபி தான் ப்ளூ கலரில் இருக்கு பாரு. அது எப்படி சிலுக்கு எங்கே போயிட்ட? ஏன் இந்த பிளாக்ல தெரியுது யாருன்னு, பிளாக்ல அவங்க போட்டோ தெரியுது, வேற போட்டோ. அங்கடா ஒன்றும் புரியல. அழிச்சாலும் ஓட மாட்டேங்குது. அழிச்சிட்டேன். சிலுக்கு ஓ வராத, பாய் பாய். யார்ரா என்னடா சிலுக்கு போயிட்டான்? என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? இவங்க என்ன சண்டை போட்டுக்கிட்டே திரிறாங்க? என்ன குயின் சிலுக்கு எங்கடா உனக்கு? சிலுக்கு என்னடாச்சு உனக்கு? ஏப்பா தமிழ் என்ன நடந்துச்சு? சண்டை போட்டாங்களா?